வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது மீன லக்னம் மீன ராசி. இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாற இருக்கிற குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த பயிற்சிகள் வந்து திருமணத்துக்குண்டான யோகத்தை கொடுக்குமா, திருமணத்தை விரைவாக முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சிகளாக இந்த பயிற்சிகள் இருக்குமா அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் பார்க்கலாம். பொதுவாக மீனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இது பஞ்சபூதங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீரை குறிக்கும். நெருப்பு, பூமி, காற்று, நீர் அப்படிங்கிறதுனால அதில் நீர் ராசி, நீர் லக்னம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீர் அப்படிங்கிறது என்றைக்குமே பொறுமையாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி இயக்கங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நீர் எடுத்துக்கிட்டோம்னாலே சரம், ஸ்திரம், உபயம் அப்படிங்கிற மூன்று தன்மைகள் இருக்குது. அதில் இந்த மீனம் அப்படிங்கிறது ஓர் உபய இயக்கமாக இருக்குது. உபயம் அப்படின்னா ஒரு நிலையில்லாத, அங்கும் இங்கும் நிலையில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி மீனத்தை எடுத்துக்கிட்டோம்னாலே அவருடைய சிந்தனை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிலையில்லா சிந்தனைகளாக இருக்குது. ஒரே நிலையாக இருக்க மாட்டாங்க. அவர்கள் யோசிக்கக்கூடிய சிந்தனைகள் எப்பவுமே ஒரு நிலையில்லாத சிந்தனைகளாகவே இருக்கும். சரி, இப்போது இவர்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி வந்து திருமணத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இது நாள் வரைக்கும் மீனத்துக்கு மூன்றாம் இடத்தில் இருந்த குரு நான்காம் இடத்துக்கு பயிற்சி அடைஞ்சிருக்கார். பனிரெண்டாம் இடத்தில் இருந்த சனி லக்னத்தில் வந்திருக்கார். அதே மாதிரி ஒன்று ஏழாம் இடத்தில் இருந்த ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி அடைஞ்சிருக்குது. ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அகம் புறம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு லக்னக்கும் லக்னம் சார்ந்தது சாராது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போது இந்த பயிற்சிகள் வந்து ஜாதகர் சார்ந்த விஷயங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இது லக்னத்திலேயே சனி இருக்கிறதும் ராசியில் சனி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஜென்ம சனி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி பன்னிரெண்டு ஆறு பன்னிரெண்டில் ராகு கேது இருக்கிறது, நான்காம் இடத்தில் குரு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான பாவங்கள் கிடையாது. இந்த பாவங்கள் ஜாதகருக்கு தீமையான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் மீனம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த காலகட்டம் வந்து இனி மறுபடி கிரக பயிற்சிகள் ஆகும் காலம் வரைக்கும் கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. இதே மற்ற திசாபுத்தியில் நடக்கிறப்ப அவங்க பயப்பட வேண்டியதில்லை. அந்த திசாபுத்தியின் கோச்சார பலன்களை பொறுத்து மாறுபடும். இது நம்ம சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க சனியோ ராகு கேதுவோ குருவோ இந்த பயிற்சிகள் இந்த திசைகள் நடக்கிறதுக்கு மட்டுமே நம்ம சொல்கிறோம். சரி, இப்போ மீனத்துக்கு ஏழாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது காலச்சக்கரத்துக்கு ஆறாவது வீடு. அதே மாதிரி இவங்களுக்கு ஏழாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது புதனின் வீடு. இவர்களுக்கு வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அவர்களுக்கு வரக்கூடிய மனைவி நல்லா புத்திசாலித்தனமான மனைவியாக வருவாங்க. ஒரு தொழில் அப்படிங்கிற ஒரு நிர்வாகம், அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய அமைப்புள்ள வேலையில் இருக்கக்கூடிய ஒரு மனைவியாக வருவாங்க. நல்ல திறமையானவர்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி நளினமான நளினமான அப்படின்னம்னா ஒல்லியாக லீனாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சரி, இவர்களுக்கு இந்த பயிற்சிக்கு இந்த மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய இந்த பயிற்சிகள் வந்து திருமணத்துக்கு சாதகமாக இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏழாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பன்னிரெண்டில் ராகு கேது இருக்குது. அதே மாதிரி பத்தாம் இடத்தில் குரு இருக்குது, ஏழாம் இடத்தில் சனி இருக்குது. இந்த பயிற்சிகள் அப்படிங்கிறது சனியை பொறுத்த மட்டிலோ இல்லை குருவை பொறுத்த மட்டிலோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாகவே இருக்குது. இந்த ராகு கேதுவை தவிர மற்ற இரண்டு பயிற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் அப்படிங்கிறதுக்கு சாதகமாக இருக்குது. இதுவே குரு திசை புத்தி அந்தரமோ இல்லை சனி திசை சனி புத்தி அந்தரமோ நடக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் அப்படிங்கிற விஷயங்களில் முயற்சி செஞ்சுட்டு இருந்தால் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. திருமணமான நபர்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா மீனத்துக்கு மீனம் அப்படிங்கிற விஷயங்கள் எடுக்கும்போது குழந்தை அப்படிங்கிற விஷயங்கள் என்றைக்குமே பிரச்சனை வரும். குழந்தை அப்படிங்கிறது சில பேருக்கு கால தாமதமாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனாலேயே குடும்பத்தில் ஒரு கருத்து வேறுபாடு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி மாமனார் மாமியார் மூத்த சகோதரர்கள் இவர்கள் வழியில் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய திருமண வாழ்க்கையிலேயோ பிரச்சனை பிரிவினர் வருவதற்கு இவர்கள் முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த பயிற்சிகள் சாதகமாக இருக்கணும் அப்படின்னா மீனத்தில் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாதி இருக்குது, உத்திரட்டாதி இருக்குது, ரேவதி இருக்குது. இந்த நட்சத்திரங்களில் உங்களுடைய லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்தில் விழுந்திருக்குதோ, சில பேர்த்துக்கு புரட்டாதி விழுந்திருக்கலாம், சில பேர்த்துக்கு உத்திரட்டாதி விழுந்திருக்கலாம், சில பேர்த்துக்கு ரேவதியில் விழுந்திருக்கலாம். உங்களுடைய லக்ன புள்ளி எதில் விழுந்திருக்குதோ அதே மாதிரி உங்களுடைய லக்ன தொடர்புகளும் சாதகமாக இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த கோயில்களுக்கு சென்று வரும்போது இந்த பயிற்சிகள் சாதகமாகும், திசைகளும் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த திருமணம் அப்படிங்கிற விஷயங்களுக்கு இது சாதகமாகவே அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.